السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடையப்பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வலிகள் கோமான் குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் மஹ்பூபே சுபஹானி மாஷூகே ரஹ்மானி கிந்தீலே நூரானி சையதுனா கௌசுல் ஆலம் ஷேக் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நினைவு கூறுகின்ற நல்ல ஒரு மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். வலிமார்களுடைய வாழ்வில் அல்லாஹ் நமக்கு ஏராளமான படிப்பினைகளை தந்திருக்கின்றான். நபிமார்களுடைய வாழ்வில், ஹலீஃபாக்களுடைய வாழ்வில், சஹாபாக்களுடைய வாழ்வில் எப்படிப்பட்ட படிப்பினைகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றானோ, அதை போன்று வலிமார்களுடைய வாழ்வில் அல்லாஹ் நமக்கு ஏராளமான படிப்பினைகளை அதில் பொதித்து வைத்திருக்கின்றார். அல்லாஹுவினுடைய இறைநேசர்களை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹ் 18 இடங்களில் அவர்களுக்குண்டான அடையாளங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு பேசுகின்றார். வலிமார்கள், இறைநேசர்கள் என்றால் யார் என்கின்ற இந்த அடையாளத்தை, இந்த கேள்வியில் எடுத்துக்கொண்டு குர்ஆனுக்கு உள்ளே நீங்கள் செல்வீர்களேயானால், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹுவினுடைய வலிமார்கள் நிச்சயமாக அவர்கள் எந்த விதமான கவலையும் துக்கமும் கொள்ள மாட்டார்கள் என்று குர்ஆனில் வலிமார்களை பற்றி அல்லாஹ் தெளிவாக பதிவு செய்வான். வலிமார்கள் அவர்கள் எந்த விதமான கவலையும் துக்கமும் கொள்ள மாட்டார்கள் என்கின்ற இந்த ஆயத்தின் அடிப்படையில் 18 இடங்களில் அல்லாஹ் ஒரு சில அடையாளங்களை குறித்து அவர்களை பேசுகின்றார். வலிமார்கள் என்பவர்கள் யாருக்கெல்லாம் கவலை இல்லாத வாழ்வை அல்லாஹ் தருகின்றான், யார் இந்த உலகத்தில் கவலை இல்லாமல் அவர்கள் இருப்பார்கள் என்கின்ற அந்த அடையாளத்தை, அந்த தனித்தரும் தன்மையை குர்ஆனில் 18 இடங்களில் அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அந்த 18 அடையாளங்களையும் அல்லாஹ் சொல்லி, லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் எந்த விதமான கவலையும் துக்கமும் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் பேசுகின்ற அந்த இடங்களில் அல்லாஹ் சொல்லுகின்ற முதல் அடையாளம் தக்வா, இறையச்சம். அந்த இறையச்சத்தில் அவர்கள் உயர்ந்தவர்களாக, நிறைந்தவர்களாக இருப்பார்கள். வலிமார்களுடைய வாழ்வில் அல்லாஹ் நமக்கு தருகின்ற முதல் படிப்பினை, அவர்கள் இறையச்சத்தில் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். இறையச்சத்தில் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அகமாக இருந்தாலும் புறமாக இருந்தாலும், அவர்களுடைய உள்ரங்கமாக இருந்தாலும் அவர்களுடைய வெளிரங்கமாக இருந்தாலும், அமல் செய்கின்ற நேரமாக இருந்தாலும், அல்லாஹுவை பற்றி பேசுகின்ற நேரங்களாக இருந்தாலும், அவர்களை பார்க்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய நினைவு வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை நமக்கு அடையாளப்படுத்தி சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹுவினுடைய தூதரே, வலிமார்கள் என்றால் யார், அவுலியாக்கள் என்றால் யார் என்று கேட்ட பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரை நீங்கள் பார்க்கும் பொழுது, யாரை நீங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹுவினுடைய ஞாபகம் வருமோ, யாரை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய நினைவு உங்களுக்கு வருமோ, அவர்கள் அல்லாஹுவினுடைய வலிமார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் சிலர்களை பார்க்கின்ற பொழுது நமக்கு நல்ல எண்ணங்கள் உருவாகும். இது நிதர்சனமான உண்மை. சிலர்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது நாம் ஏன் இவனை பார்த்தோம் என்று உங்களுக்கு சில வெறுப்புகள் ஏற்படலாம். இவனுக்கு முன்னால் நாம் ஏன் நிற்கின்றோம், நமக்கு முன்னால் இவன் ஏன் நிற்கின்றான் என்று சிலர்களை பார்க்கின்ற பொழுது வெறுப்புத்தன்மை உங்களையும் அறியாமல் வெறுப்படும். சிலர்களுடைய முகங்களையும் அகங்களையும் நீங்கள் பார்த்ததற்கு பின்னால் இவர்களை பார்க்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தானே, இவர்களிடத்தில் பேசுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தானே, இவர்களுடைய துஆவை பெறுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தானே என்று அந்த மகிழ்ச்சியான ஒரு தருணம், அல்லாஹுவை பற்றி உண்டான ஒரு நினைவு உங்களுக்கு உண்டாகுவதை யதார்த்தமாக இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கேள்விகள் கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், யாரை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய நினைவு உங்களுக்கு வருமோ அவர்கள்தான் வலிமார்கள் என்று முதன்மையான ஒரு அடையாளத்தை நமக்கு எடுத்து சொன்னார்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் அதைத்தான் பதிவு செய்கின்றான். வலிமார்களுடைய அடையாளங்களில் முதல் அடையாளம் இறை அச்சம், தக்வா. வமனித்தகா வ அஸ்லஹ ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வினுடைய வலிமார்களுக்கு எந்த விதமான கவலையும் துக்கமும் கிடையாது. அந்த அடையாளப்படுத்தி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அதற்கு விளக்கமாக ஒரு சில இடங்களில் இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்ற பொழுது அதற்கு அல்லாஹ் தருகின்ற அடையாளங்களில் முதல் அடையாளம் ஃபமனித்தகா, யார் அல்லாஹுவை பயப்படுகின்றார்களோ, அல்லாஹுவை அஞ்சுகின்ற முறைப்படி அஞ்சுகின்றார்களோ அந்த தக்வா உடையவர்கள் அல்லாஹுவினுடைய வலிமார்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை நினைவுபடுத்துகின்றவர்கள் உங்களுடைய வலிமார்கள். நீங்கள் யாரை பார்க்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய ஞாபகம் நினைவு வருகின்றதோ அவர்கள் வலிமார்கள் என்று நமக்கு அடையாளப்படுத்தி சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற இன்னொரு ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள். யாரை பார்த்தால் அல்லாஹுவினுடைய ஞாபகம் வருமோ அவர்கள் வலிமார்கள், அவர்கள் இறைநேசர்கள் என்று சொன்னால் உங்களில் உன்னதமானவர்கள் யார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து இவ்வாறு சொன்னார்கள், உங்களில் உன்னதமானவர்கள் நேர்மையானவர்கள் யார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், சொல்லுங்கள் நபி அவர்களே, உங்களில் உன்னதமானவர்கள் யார், தன்மையால் உயர்ந்தவர்கள் யார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் உன்னதமானவர்கள் நீங்கள் அவர்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் யாரை பார்க்கின்றீர்களோ அவர்களை பார்த்த மாத்திரத்தில் ஆகிரத்தினுடைய ஞாபகம் வர வேண்டும். நீங்கள் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் மறுமையினால் ஆகிரத்தினுடைய கியாமத்தினுடைய ஞாபகம் வர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு விளக்கம் சொன்னார்கள் என்று ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவிப்பு செய்கின்றார்கள். அஹ்மதிலே என்கின்ற கிதாபில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். இந்த இரண்டு ஹதீஸுகளை மீண்டும் மீண்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவினுடைய வலிமார்கள், இறைநேசர்கள், தக்வா உடையவர்கள், இறைபக்தி உடையவர்கள். அவர்களை பார்த்தால் அல்லாஹுவினுடைய ஞாபகம் வர வேண்டும். அவர்கள் உன்னதமானவர்கள், பயபக்தியால் மிகைந்து நிற்பவர்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஆகிரத்தினுடைய ஞாபகம் வந்து விடுமேயானால் அவர்கள் உண்மையிலேயே வலிமார்கள், அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்பதை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த இரண்டு ஹதீஸுகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றன. ஆனால் அல்லாஹுவோடு நெருக்கத்தை பெறுவதற்குண்டான வழிகள் ஏராளம் உண்டு. அல்லாஹுவை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான வழிகள் ஏராளம் உண்டு. குர்ஆன் ஓதினால் இறை நெருக்கம் கிடைக்கும், தஹஜ்ஜத் தொழுதால் இறை நெருக்கம் கிடைக்கும், 5 கடமைகள் ஃபர்லான வணக்க வழிபாடுகளை தொழுதால் இறை நெருக்கம் கிடைக்கும், தஸ்பீஹாத்துகளை ஓதினால் இறை நெருக்கம் கிடைக்கும். எல்லா அமல்களையும் செய்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு இறை நெருக்கத்தை தருகின்றான். ஆனால் மேல் மிச்சமான நஃபிலான வணக்க வழிபாடுகள் இருக்கின்றது, அவைகளில் அந்த அமல்களை செய்வதில் வலிமார்கள் மிகைத்து நிற்பார்கள். அந்த அமல்களை செய்வதில் வலிமார்கள் மிகைத்து நிற்பார்கள். நமக்குள்ளால் நாமே கேட்டுக்கொள்ளலாமே, இன்றைய வெள்ளிக்கிழமை பொழுதில் தஹஜ்ஜத் தொழுதவர்கள் எத்தனை பேர்? இன்றைய வெள்ளிக்கிழமை தொழுதில் சுபுஹ் தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுதவர்கள் எத்தனை பேர்? இன்றைய வெள்ளிக்கிழமையினுடைய காலை நேரத்தில் இஷ்ராக்கினுடைய தொழுகையை தொழுதவர்கள் எத்தனை பேர்? இன்றைய வெள்ளிக்கிழமையினுடைய காலையில் துஹாவினுடைய தொழுகையை தொழுதவர்கள் எத்தனை பேர்? இன்றைய வெள்ளிக்கிழமையினுடைய ஜும்ஆவினுடைய தொழுகையில் நாம் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு குளித்து சுத்தம் செய்து அதற்குண்டான ஆடைகளை உடுத்தி கொண்டு அதற்கு தயாரிப்பு செய்து வந்து அமர்ந்திருப்பவர்கள் எத்தனை பேர்? இன்றைய பொழுதில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் நினைவு வையுங்களேன், இதை நீங்கள் சிந்தித்து பாருங்களேன். இன்றைய காலை பொழுதில் நான் தஹஜ்ஜத் தொழுகவில்லை, இன்றைய காலை பொழுதில் இமாம் ஜமாஅத்தோடு நான் பங்கெடுக்கவில்லை, இன்றைய காலை பொழுதில் நான் இஷ்ராக்கு தொழவில்லை, இன்றைய காலை பொழுதில் நான் லுஹாவை தொழவில்லை, ஜும்ஆவிற்குண்டான எந்த தயாரிப்பையும் செய்து கொண்டு நான் வரவில்லை, அதற்குண்டான ஆயத்தை நான் செய்யவில்லை என்று ஒரு மனிதர் சொல்லுவாரேயானால் அவரை பார்த்தால் அல்லாஹ்வினுடைய ஞாபகம் எப்படி வரும்? அவரை பார்த்தால் அல்லாஹ்வினுடைய மறுமையினால் ஆகிரத்தினுடைய சிந்தனை எப்படி வரும்? அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு குணங்களை நமக்கு அடையாளப்படுத்தி சொன்னார்கள். நீங்கள் அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வினுடைய ஞாபகம் வரும். நீங்கள் அதிகாலை பொழுதில் சிலர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் பேசுகின்ற முதல் வார்த்தை, நீ எங்கு சுபுஹ் தொழுதாய்? பேசுகின்ற முதல் வார்த்தை தாராளமாக நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம். யாரையாவது நீங்கள் பார்க்கின்ற பொழுது எங்கு நீங்கள் சுபுஹ் தொழுதீர்கள்? இந்த கேட்கின்ற இந்த வார்த்தை இருக்கின்றதே, இது இறை நெருக்கத்தை பெற்றுத் தருகின்ற வார்த்தை. அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை, அல்லாஹ்வினுடைய மஹப்பத்தை, அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றுத் தருகின்ற ஒரு வார்த்தை. அதற்கு பதில் சொல்லுகின்ற பொழுது இரண்டு பேர்களில் இரண்டு பேர்களும் பதில் சொல்லுவார்கள், நான் சுபுஹ் தொழுதேன், சுபுஹ் தொழுகை தவறிவிட்டது, அதற்கு நான் வருந்துகின்றேன் என்று சொல்லுவாரேயானால் இந்த இரண்டு பேர்களும் அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்கள். இந்த இரண்டு பேர்களும் அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்கள். அன்றாடம் இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத் தருமையானால், அல்லாஹுவினுடைய இறை மஹப்பத்தை பெற்றுத் தருமையானால், அவர்களை பார்க்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய ஞாபகம் நமக்கு வருமேயானால், அவர்களை பார்க்கின்ற பொழுது மறுமையினால் ஆகிரத்தினுடைய சிந்தனை நமக்கு கிடைக்குமேயானால், அவர்கள்தான் வலிமார்கள், அவர்கள்தான் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். அவர்களுக்கு லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்கள் எந்த விதமான கவலையும் கொள்ள மாட்டார்கள், அவர்களுக்கு எந்த விதமான துக்கமும் கிடையாது, இந்த துனியாவிலும் கிடையாது, ஆகிரத்திலும் கிடையாது. இதற்கு இன்னொரு விளக்கம் உண்டு. எது கை தப்பி போனாலும் வருத்தப்பட மாட்டார்கள், எது கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் வருத்தப்பட மாட்டார். வலிமார்களுடைய வாழ்வில் சில வலிமார்கள் மிக செல்வந்தர்களாக இருந்தார்கள். செல்வந்தர்கள் என்று சொன்னால் சாதாரணமானவர்கள் அல்ல. இன்றைக்கு நாம் பேசுகின்ற பில்லியன் ட்ரில்லியன் எல்லாவற்றையும் தாண்டி இந்த உலகத்தில் மிகப்பெரிய வியாபாரத்தை செய்த வலிமார்கள் ஏராளம் உண்டு. அவர்களுடைய செல்வங்கள் எல்லாம் சில நேரத்தில் கைவிட்டு போகுகின்ற பொழுது அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். வலிமார்களுடைய வாழ்வில் ஏராளமாக நாம் கேட்டிருக்கலாம். அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கு ஏதாவது நிஅமத்தை கிடைக்க செய்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தையும் அல்ஹம்துலில்லாஹ். அந்த தன்மை நம்மிடத்தில் எங்கே இருக்கின்றது? நீண்ட நாட்களாக துஆ கேட்கின்றேன், அந்த காரியம் நடக்கவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹுவை ஏசுகின்ற, அல்லாஹுவை பற்றி புலம்புகின்ற, அல்லாஹுவை குறை சொல்லுகின்ற நம்மில் எத்தனை பேர்கள் உண்டு? ஏதோ ஒரு தேவை இருக்கலாம், ஏதோ ஒரு தேவை நடக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த தேவையை அல்லாஹ் நமக்கு பிற்படுத்துகின்ற பொழுது அதில் உண்டான தன்மைகளை உணர்வுபூர்வமாக புரிந்து கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகின்ற வார்த்தையை சொல்பவர்கள் வலிமார்கள். அந்த தன்மையில் நாம் சேர வேண்டுமையானால் மேல்மிச்சமான வணக்க வழிபாடுகள் நம்மிடத்திலே வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், எனக்கு சில அடியார்கள் உண்டு, அல்லாஹ் சொல்லுவான், எனக்கு சில அடியார்கள் உண்டு, யத்தகர்ரபு இலைய பின் நவாஃபிலி, நஃபிலான வணக்க வழிபாடுகளை அதிகம் அதிகம் செய்து கொண்டு அவர்கள் என் பக்கம் அவர்கள் நெருங்கிக் கொண்டே இருப்பார்கள். இந்த நஃபிலான வணக்க வழிபாடுகளை பற்றி நாம் ஒரு சின்ன ஒரு விளக்கம் வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சல்லு நவாஃபிலக்கும் அக்மிலு ஃபராயிதக்கும். கடமையான தொழுகை இமாம் ஜமாத்தோடு நாம் லுஹரை தொழுகுகின்றோம், அதற்கு முன் சுன்னத்து நாம் தொழுகுகின்றோம், அதற்கு பின்னால் பின் சுன்னத்து நாம் தொழுகுகின்றோம், அதற்கு பின்னால் நஃபிலான வணக்க வழிபாடுகள் என்று ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னாலும் சில நஃபிலான வணக்க தொழுகைகள் உண்டு. இவைகளையும் தாண்டி சில பேர்களை நாம் பார்க்கின்ற பொழுது தொழுது கொண்டே இருப்பார்கள். அவர்களை நாம் குறை கூறக்கூடாது, அவர்களை பற்றி நாம் குறை சொல்லிவிடக்கூடாது. அவர்கள் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய, சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய நல்ல அறங்களின்பால் அவர்கள் எல்லா செயல்களையும் செய்து கொண்டும் இருப்பார்கள். இது போன்று மேல் மிச்சமான வணக்க வழிபாடுகளை அவர்கள் செய்து கொண்டும் இருப்பார்கள். அந்த வரிசையில் நஃபிலான வணக்க வழிபாடுகளை நீங்கள் தொழுகுங்கள், உங்களுடைய ஃபர்தான வணக்க வழிபாடும் உங்களுக்கு பரிபூரணமாக ஆக்கித்தரும், அதை நீங்கள் பூர்த்தி ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். அந்த நஃபிலான வணக்க வழிபாடுகளை என்னுடைய அடியார்கள் சிலர்கள் அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள்.
அந்த வணக்க வழிபாடுகளை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், குன்து சமிஅஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹு அல்லதி யுப்சிரு பிஹி. நபி அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக இவ்வாறு சொல்லுகின்றார்கள். அந்த மேல்மிச்சமான வணக்க வழிபாடுகளை அதிகம் அதிகம் அவர்கள் செய்து கொண்டு, அந்த மேல்மிச்சமான வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டு அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றதற்கு பின்னால் அல்லாஹ் சொல்லுவான், அவர்கள் கேட்கின்ற பார்வையாக, அவர்கள் பார்க்கின்ற பார்வையாக, அவர்கள் கேட்கின்ற காதாக, அவர்கள் நடக்கின்ற காலாக, அவர்கள் தொழுகுகின்ற கையாக நான் மாறுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படியானால் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொண்ட நல்லவர்கள், அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொண்ட உன்னதமானவர்கள், அவர்களை பார்க்கின்ற பொழுது மறுமை நாள் ஆகிரத்தினுடைய ஞாபகம் வரக்கூடிய அந்த நல்ல மக்கள் எல்லாம் அவர்களுடைய பார்வை அவர்களுடைய பார்வை அல்ல, அல்லாஹுவினுடைய பார்வை. அவர்களுடைய நடை அவர்களுடைய நடை அல்ல, அல்லாஹுவினுடைய நடை. அவர்கள் கேட்கின்ற அந்த திறன் அவர்கள் கேட்கவில்லை, அல்லாஹ் அமர்ந்து அங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸினுடைய கருத்துக்கள் நமக்கு இவ்வாறெல்லாம் விளக்கம் வருகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது மேல்மிச்சமான அமல்களை நிரம்ப செய்து கொண்டு அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெற்றவர்கள் தான் வலிமார்கள் என்பதை நாம் ஒரு பக்கம் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு சொல்லுவார்கள், அடியார்களில் சிலர்கள் இருக்கின்றார்கள், அல்லாஹுவினுடைய அடியார்களில் சிலர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் நபிமார்களும் கிடையாது, அவர்கள் நபிமார்களும் அல்ல, அல்லாஹுவினுடைய பாதையில் உயிர் நீத்த தியாகிகளும் அல்ல, சுஹதாக்களும் அல்ல. அவர்கள் நபிமார்களும் அல்ல, அல்லாஹுவினுடைய பாதையில் உயிர் நீத்த சுஹதாக்களும் அல்ல. ஆனால் அல்லாஹுவிடத்தில் அந்த அடியார்களுக்கு கிடைக்கின்ற அந்தஸ்தை பார்த்து நபிமார்கள் பொறாமைப்படுவார்கள், தியாகிகள் சுஹதாக்கள் பொறாமைப்படுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது மக்களெல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள். அல்லாஹுவிற்கு சில அடியார்கள் உண்டு, அவர்கள் நபிமார்களும் கிடையாது, அல்லாஹுவினுடைய பாதையில் உயிர் நீத்த சுஹதாக்கள் ஷஹீதுகளும் கிடையாது, அவர்களை பார்த்து நபிமார்கள் எல்லாம் பொறாமைப்படுகின்றார்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் யார் என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் தங்களுக்கிடையே இரத்த உறவிற்காகவோ கொடுத்து அல்லாஹுவிற்காக வேண்டி செல்வங்களுக்காக வேண்டி அல்லாமல் அல்லாஹுவிற்காக வேண்டி ஒருவரை நேசிப்பார்கள். அவரிடத்தில் செல்வம் இருக்கின்றது என்பதற்காக அல்ல, அல்லாஹுவிற்காக வேண்டி அவர்களை அவர்கள் நேசிப்பார்கள். அல்லாஹ் மீது சத்தியம் கொண்டு அவர்களை அவர்கள் பிரியம் கொள்ளுவார்கள். அவர்கள் அல்லாஹுவினுடைய ஒளியின் மீது அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். அல்லாஹுவிற்காக வேண்டி இன்றைக்கு நாம் எத்தனை பேரை பிரியப்படுகிறோம்.
அல்லாஹ்விற்காக வேண்டி இன்றைக்கு எத்தனை பேரை நாம் கோபம் கொள்ளுகின்றோம். அவர் நல்லவர் என்பதற்காக வேண்டி நாம் எத்தனை பேரை பிரியப்படுகின்றோம். அவர் பாவி என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விற்காக வேண்டி அவரை நாம் எத்தனை பேரை நாம் ஒதுக்குகின்றோம். அவரை பார்த்து நாம் கோபப்படுகின்றோம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய சில அடியார்கள் இருக்கின்றார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவரை ஒருவர் நேசித்துக் கொள்வார்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி நேசித்துக் கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளத்தை சொல்லி காட்டிவிட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அந்த நபிமார்களும் சுஹதாக்களும் பொறாமைப்படுகின்ற அந்த நல் அடியார்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் எந்த விதமான கவலையும் கொள்ள மாட்டார்கள், எந்த விதமான துக்கமும் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள் என்று ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அபூதாவுதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த துனியாவினுடைய வாழ்வை நாம் இன்னும் சாதாரணமாக நினைக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த துனியாவினுடைய வாழ்வை மிக சாதாரணமாக நினைக்கின்றோம். ஒரு பக்கம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற அந்த நிஅமத்தை, அருளை, ஹயாத்தை, பாக்கியத்தை நாம் ஒரு பக்கம் அபரிமிதமாக நாம் நினைத்தோம் என்று சொன்னால், முடிந்த அளவிற்கு கடமையான வணக்க வழிபாடுகளையாவது செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் நமக்கு வந்து நிற்கும். முடிந்த அளவிற்கு நம்மால் குர்ஆன் ஓத வேண்டும் என்கின்ற ஆசை வரும். முடிந்த அளவிற்கு தஸ்பீஹாத்துகளை ஓத வேண்டும் என்கின்ற ஆசை வரும். முடிந்த அளவிற்கு நம்மால் நன்மைகளை அதிகம் அதிகம் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை, ஆர்வம் நமக்கு மேலோங்கி நிற்கும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த வாழ்வை அல்லாஹ்வினுடைய வழியில் நாம் செலவு செய்யாமல் வீணான வழிகளிலும் வீணான நேரங்களை இந்த துனியாவில் நாம் கழித்து விட்டோம் என்று சொன்னால், கடந்த காலங்களுக்கு நாம் வருத்தப்பட்டு வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் விரும்புகின்ற வழியில் நாம் செலவு செய்ய ஆர்வம் கொள்ள வேண்டும். ஹயாத்தினுடைய காலங்களில் அந்த எண்ணம் நமக்கு மேலோங்கி வரவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் எப்படிப்பட்ட தரஜாவை நாம் பெற்றிருப்போம் என்பதை ஒரு பக்கம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நான் எந்த அந்தஸ்தை பெற்றிருக்கின்றேன், ஒரு பக்கம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்ப்போமே. அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நான் எந்த அந்தஸ்தை பெற்றிருக்கின்றேன், இத்துணை ஆண்டுகள் நான் வாழ்ந்திருக்கின்றேன், இமாம் ஜமாஅத்தோடு நான் தொழுத காலங்கள் எத்தனை, இத்துணை ஆண்டுகள் நான் வாழ்ந்திருக்கின்றேன், குர்ஆன் ஓதிய காலங்கள் எத்தனை, இத்துணை ஆண்டுகள் நான் வாழ்ந்திருக்கின்றேன், அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்ற அந்த நேரங்களை காலங்களை அல்லாஹ் விரும்புகின்ற வழியில் நான் எவ்வளவு மணித்துளிகளை நேரங்களை செலவு செய்திருக்கின்றேன் என்கின்ற அந்த எண்ணத்தை நாம் மேலோங்கி நாம் நிறுத்தி பார்த்து அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நான் எப்படிப்பட்ட தரஜாவில் இருக்கின்றேன் என்கின்ற அந்த கேள்வியை நாம் மீண்டும் மீண்டும் நாம் கேட்டுக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த கேள்விக்குண்டான பதில் அல்லாஹுவால் மனசாட்சியில் நமக்கு உதிக்கும். இனி வரும் காலங்களில் அல்லாஹ் விரும்புகின்ற வழியில் என்னுடைய நேரங்களை காலங்களை நான் செலவு செய்வேன் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணம் நமக்கு மேலோங்கி வர வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் வலிமார்கள் வாழ்ந்த அந்த வலிமையான வாழ்வுக்கு காரணம் கலிமா மிக முக்கியமான ஒரு காரணம். வலிமார்களுடைய வாழ்வுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் கலிமா. அந்த கலிமாவினுடைய சொல்லில் அவர்கள் நிலைத்து நின்றார்கள். தௌஹீதினுடைய கலிமா அவர்கள் நிலைத்து நின்றார்கள். அவர்களை இன்றைக்கும் நாம் வேண்டும் வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அவர்களுடைய வாசம் சுவாசம் நமக்கு வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அவர்களுடைய வாழ்வில் படிப்பினை நமக்கு வேண்டும் என்று சொல்லுகின்றோமே, வேறு எந்த காரணம் கிடையாது. கராமாத்துகள் முஅஜிசாக்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நபிமார்களுடைய வாழ்வில் உண்டு. கராமாத்துகள் வலிமார்களுடைய வாழ்வில் நிரம்ப உண்டு. அந்த வாழ்வில் நமக்கு கிடைக்கின்ற மிக முக்கியமான ஒரு படிப்பினை அந்த வலிமையான வாழ்வுக்கு அவர்கள் வாழ்ந்த அந்த உயர்ந்த ஒரு கலிமாவை அவர்கள் உயர்த்தி பிடித்தார்கள். வலிமார்களுடைய வாழ்வில் எங்கோ பிறந்திருப்பார்கள், எங்கோ பிறந்திருப்பார்கள். அவர்களுடைய மரணம் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கும். அந்த இடைப்பட்ட காலங்களில் கலிமா அவர்கள் உயர்த்தி தூக்கி பிடித்து அவர்களால் ஈமான் கொண்டவர்கள் லட்சோப லட்சம் மக்கள். அஜ்மீர் நாயகத்திலிருந்து கௌசுல் ஆலத்திலிருந்து நீங்கள் வலிமார்களுடைய வரலாறுகள் எத்தனை வலிமார்களை நீங்கள் புரட்டி பார்த்தாலும் பிறந்த இடம் ஒன்றாக இருக்கும், இறக்கின்ற இடம் ஒன்றாக இருக்கும், மரணிக்கின்ற இடம் என்ன ஒன்றாக இருக்கும். அந்த இடைப்பட்ட காலங்களில் அந்த தௌஹீதினுடைய கலிமாவை இந்த துனியாவிற்கு எடுத்துச் சொல்லி அவர்களுடைய கரம் பிடித்து ஈமான் கொண்டவர்கள் எத்தனையோ லட்சம் லட்சம் பேர். அந்த வாழ்வில் நமக்கும் ஒரு பங்கு கிடைக்க வேண்டுமேயானால் அந்த கலிமாவை உள்ளத்தில் நிறுத்த வேண்டும். அந்த கலிமாவின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். நமக்கு தந்திருக்கின்ற இந்த ஹயாத்தை அல்லாஹ் விரும்புகின்ற வழியில் நாம் செலவு செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் வலிமார்களுடைய வரலாறுகளை நாம் வாசிக்கின்ற பொழுதும் அந்த வரலாறுகளை நாம் கேட்கின்ற பொழுதும் எப்படிப்பட்ட படிப்பினைகளை எல்லாம் பெற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றானோ, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸில் எவைகளையெல்லாம் அடையாளப்படுத்தி காட்டினார்களோ அவைகளையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து உணர்ந்து வாழுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. நபிமார்களின் பொருட்டால், ஹலீஃபாக்களின் பொருட்டால், சஹாபாக்களின் பொருட்டால், தாபிஈன்களின் பொருட்டால், தபஅ தாபிஈன்களின் பொருட்டால், வலிமார்களின் பொருட்டால், நமக்கு மத்தியில் வாழுகின்ற நன்மக்கள், சாலிஹான மக்கள், பெரியோர்களின் பொருட்டால் நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து இனிவரும் காலங்களில் அதிகமான முறையில் நாம் அமல் செய்து அல்லாஹ் விரும்புகின்ற ஒழுக்க நெறியோடு நல் அதவோடு அல்லாஹ் விரும்புகின்ற நல் அமல்களை செய்கின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீவாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.